படிக்காத முண்டங்க இருக்கு தெரியுமா, அதுங்க பேசுற பேச்சு. இந்த லாங்குவேஜ் உனக்கு எங்கேருந்து வந்துச்சுன்னு தான் உன்னை கேட்டேன். உன் வளர்ப்பு அப்படி இல்லையே, உன் வளர்ப்பு நல்ல வளர்ப்பு தானே, நல்ல ஒரு ஆச்சாரமான ஒரு அப்படின்னு நான் வந்தேன்.
சமீபத்துல நடிகர் Karthik Kumar பட்டியலின மக்களை இழிவா பேசினதா சொல்லி ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சு. இப்போ அந்த ஆடியோ சம்பந்தமா யார் அந்த ஆடியோவை பேசினா அதை கண்டிப்பா நான் கண்டுபிடிச்சே தீருவேன், அதுக்காக கேஸும் ஃபைல் பண்ணிருக்கோம் அப்படின்னு நடிகர் Karthik Kumar ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு.
அந்த ஆடியோ நோட்டில் தரக்குறைவா மரியாதை இல்லாமல் பேசினது யார்? அதுக்கான இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சாச்சு. நானும் என்னோட கேஸை ஃபைல் பண்ணியாச்சு. I want to find out who that is, who you all thought, not all of you didn't think it was me. People who know me knew it was not me.
பாடகி suchitra சமீபத்துல ஒரு பேட்டி அளிச்சாங்க. அந்த பேட்டியில அவங்களுடைய எக்ஸ் ஹஸ்பண்டான நடிகர் Karthik Kumar, நடிகர் dhanush, நடிகை த்ரிஷா பத்தி நிறைய விமர்சனங்கள் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நடிகர் Karthik குமார ஓரின சேர்க்கையாளர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது சம்பந்தமா நடிகர் Karthik Kumar ஏற்கனவே அவருடைய சமூக வலைதள பக்கத்துல வீடியோ வெளியிட்டு விளக்கம் கொடுத்தாரு. நான் ஒரு ஓரின சேர்க்கையாளரா இருந்தா கண்டிப்பா அதுக்கு நான் பெருமை தான் பட்டுக்குவேன், இதுல அசிங்கப்படுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்நிலையில அவரு பட்டியலின மக்களை பத்தி தவறா பேசினதா ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சு. அந்த ஆடியோ பட்டியலின மக்களை பத்தி ரொம்ப அவதூறா கீழ்த்தரமா விமர்சனம் செய்யற வகையில இருந்தது. அந்த ஆடியோ வெளியானதுல இருந்து நடிகர் Karthik குமாருக்கு நிறைய பேர் கண்டனங்களை தெரிவிச்சுட்டு வந்தாங்க. அவர் மேல சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நிறைய விமர்சனங்கள் வச்சாங்க. இப்போ நடிகர் Karthik Kumar தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அந்த ஆடியோ சம்பந்தமா ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த ஆடியோ நோட்ல தரக்குறைவா மரியாதை இல்லாம பேசினது யாரு, அதுக்கான இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சாச்சு, நானும் என்னுடைய கேஸை ஃபைல் பண்ணிட்டு எனக்கும் தெரியணும் அந்த ஆடியோவுல அப்படி பேசினது யாரு அப்படின்னு. அது மட்டும் இல்லாம என்ன நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் நான் அப்படி பேசியிருக்க மாட்டேன் அப்படின்னு. என்ன பர்சனலா தெரியாதவங்களுமே எனக்காக ஸ்டாண்ட் பண்ணி நின்றுருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் அப்படி பேசியிருக்க மாட்டேன் அப்படின்னு திங்க் பண்றவங்களாம் ரொம்ப லாஜிக்கா திங்க் பண்ணவங்க. அதே மாதிரி என்னை சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சவங்களுக்குமே ரொம்ப நன்றி. இது கண்டிப்பா நானா இருக்க முடியாது, ஆனா நானா இருந்தா நல்லா இருக்கும்னு நிறைய பேர் வன்மத்தை கக்குனீங்க. உங்களுடைய ஹேட்டையுமே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். கண்டிப்பா அந்த ஆடியோவுல பேசினது நான் கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அதே மாதிரி இவரை தொடர்ந்து இவருடைய இரண்டாவது மனைவியான அமிர்தா ஸ்ரீனி அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வாழ்க்கை ரொம்பவே சின்னது, அதனால ஆர்கியூ பண்றதை விட்டுட்டு ஜஸ்ட் கடந்து போங்க அப்படின்னு கேப்ஷன் போட்டு ஹாய் my love அப்படின்னு Karthik குமாரை மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
People who don't know me personally but understand what I stand for from my art, from my life, believed it was not me. People who were in doubt were willing to understand, saying, what does the clip say? இந்த கிளிப்ல வந்து ஏதோ குழந்தைகளை பத்தி பேசிட்டு இருக்கானே இந்த ஆளு, இந்த பையனுக்கு ஏதோ குழந்தையே கிடையாது, ஆனா ஒரு 20 படத்துல இவன் நடிச்சிருக்கான், இது இவனோட வாய்ஸே கிடையாது. இவன் அந்த ஒரு டவுட்ல வந்து என்னை நம்பினாங்க இல்லையா? அவங்க ரொம்ப லாஜிக்கலா திங்க் பண்றவங்க. அதே சமயத்துல என்னை சப்போர்ட் பண்ணணும்னு ஒரு மனப்பான்மையில இறங்கினாங்க. ரொம்ப நன்றி அவங்களுக்கு. இது கண்டிப்பா நான் இருக்க முடியாது, ஆனா இவனா இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வன்மத்தை காக்கினீங்க இல்லையா? I see your hate. I know you hate, not me, but somebody who looks like me and is like me, or you think I am. I'm not that person. But there's a lot of hate inside you. I wish that becomes love and understanding towards your cause, towards yourself. Let's find out who it is very soon.